தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில குரு பகவான் சஞ்சாரம் பண்றாரு, மிதுன ராசியில செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்றாரு, புதன் கடக ராசியில இருக்காரு, சிம்ம ராசியில சூரியன் இருக்காரு, கன்னி ராசியில கேது சுக்கிரன் சேர்க்கை, கும்பராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. பொதுவாக கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் வந்தால் நீச்ச ஸ்தானத்தை அடைவார். ஆனால் இப்போ ரிஷபராசியிலிருந்து குருவின் ஐந்தாம் பார்வை இந்த கன்னி ராசிக்கு கிடைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறதுனால நீச்ச கிரகத்துக்கு குரு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தி ராஜ யோகத்தை கொடுப்பாரு. ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாக பாவகத்துக்கு பொறுத்து அந்த மாதிரி ஒரு அமோகமான பலன்கள் இந்த மாதத்தில், அதாவது செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் நான்காம் தேதி புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வக்கரகதியிலேருந்து வக்கரகதியில் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கு வந்தவர் இப்போ சிம்ம கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மறுபடியும் மறுபடியும் பெயர்ச்சியாகி சூரியனோடு இணையிறாரு. அந்த இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறவர் செப்டம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் செப்டம்பர் பதினேழாம் தேதி விடியற்காலையிலேருந்து புரட்டாசி மாத பிறப்பு விடியற்காலை. அதனால் இந்த தா தந்தை இல்லாதவர்கள் மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு மாத தர்ப்பணம் செய்ய வேண்டும். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியில நீச்ச பங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறவர் அங்கேருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோட சொந்த வீட்டுக்கு அமரக்கூடிய வகையில் பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. அந்த இடத்துல அவர் உச்சஸ்தானத்தை அடைகிறார்.
புதன் உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தில் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் வந்து சூரியனும் இந்த மாதத்தில் செப்டம்பர் பதினாறாம் தேதியிலேருந்து குருவோட பார்வையில் வர்றதுனால சூரியனையும் சேர்த்துக்கணும். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் குருவோடு இணைந்து அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது நல்ல செய்திகளை தரக்கூடிய நல்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா செப்டம்பர் ஒன்றாம் தேதி சனி பிரதோஷம், செப்டம்பர் மூணாம் தேதி அமாவாசை, அதாவது அமாவாசை வந்து செப்டம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் ஒன்பது சூரிய சஷ்டி, செப்டம்பர் பதினாறு நடராஜர் அபிஷேகம், செப்டம்பர் பதினேழு பௌர்ணமி. அன்னைக்கு பௌர்ணமி மட்டும் இல்லை, அன்னைக்கு மாதப்பிறப்பு தர்ப்பணமும் பண்ணணும் செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு. செப்டம்பர் பதினெட்டுலேருந்து மகாலயபட்சம் ஆரம்பம், அதாவது பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த நாள் மகாலயபட்சம் பிரதம திதியிலேருந்து, அதாவது தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரை மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று மகாபரணி, செப்டம்பர் இருபத்தி நான்கு மத்தியாஷ்டமி, செப்டம்பர் இருபத்தி ஒன்பது யதி மகாலயம், சந்நியஸ்த மகாலயம்னு சொல்லுவாங்க. இந்த பதினெட்டாம் தேதியிலேருந்து சொல்லக்கூடிய நாட்கள்லாம் வந்து தந்தை இல்லாதவர்களுக்கு முக்கியமான நாட்கள். தந்தை இருக்கிறவா பற்றி கவலைப்பட வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள், மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள், இது வந்து எல்லா ஜாதியார் ஜாதியினருக்கும் உண்டு. அதனால் எனக்கு எனக்கு உண்டா சார்னு யாரும் கேட்க வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள் குறிப்பிட்ட சில நாட்களில் கம்பல்சரியாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது இந்த புரட்டாசி அமாவாசையில் மகாலயபக்ஷ அமாவாசைன்னு வரும். அது இந்த இந்த இப்போ வந்து செப்டம்பர் பதினெட்டுலேருந்து செப்டம்பர் இருபத்தி ஒம்பது வரைக்கும் அந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள். இந்த நாட்களிலும் தர்ப்பணம் செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஏன்னா மூன்று கிரகங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அமோகமான பலன்கள், அதிலும் சுக்கிரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எந்த பாவகத்துக்கு அந்த சுப பலன்கள் கிடைக்க போறதுன்னு இனி பார்ப்போம். கன்னி ராசி. அன்பிற்குரிய கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் லாப விரய மற்றும் ஒன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போறாரு. இந்த மாதத்துல மூன்று ராசிகளை கடந்து வர போறாரு. முதல்ல லாபஸ்தானத்தில் இருப்பாரு. மூணு நாலாம் தேதி அன்னைக்கு உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வர போறாரு. செப்டம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு. செப்டம்பர் நாலாம் தேதியிலேருந்து இந்த மாச கடைசியில் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் விரயஸ்தானத்துல இருந்து விட்டு அதன் பிறகு உங்க ராசிக்குள்ள வந்து குருவின் பார்வையில வரப்போறாரு. இந்த குரு பார்வையில வரும்பொழுது நற்பலன்களை கொடுத்தாலும் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளுக்காக முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழில் சிறக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்குண்டான அனுகூல பலன்களை தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் ஒன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடிய, அனுகூலத்தை ஏற்படுத்துகின்ற, ஜெயத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். அதே சமயம் மன சஞ்சலத்தையும் பண பற்றாக்குறையும் வார்த்தைகளால் அவச்சொற்களையும் ஏற்படுத்துகின்ற நாட்களான சந்திராஷ்டம நாட்கள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபது விடியற்காலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் முதல் twentieth September early morning five fifteen ஏஎம்லேருந்து twenty second September இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை, செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால அந்த நாட்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான மேஷ ராசியில் சனியின் பார்வையில் இருப்பார். அதனால் உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள், உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றங்கள் ஏற்பட்டு வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கடந்த காலத்தில் ஏதாவது யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த நாட்களில் செலவுகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் தசமஸ்தானாதிபதியான புதன் விரயஸ்தானத்துக்கு வரும் பொழுது, அதாவது எப்போ அப்படின்னு கேட்டேன்னா பதினெட்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும், செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி செப்டம்பர் நாலு முதல் செப்டம்பர் செப்டம்பர் இருபத்தி மூன்று வரை உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கோ உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சஞ்சலம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஒன்றா வெளியூர் பிரயாணம் போனீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்பு இருக்காது, உடல் அசதி இருக்கும். நான் வெளியூர் பிரயாணம் போகலை, எனக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னா உள்ளூர்லேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அனாவசியமான தூக்கம் கெட்டு ஆரோக்கியத்தில் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் நீச்சபங்க பலனை அடைந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் ராசியில் இருக்காரு. அதனால கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய தொழிலை சிறக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி பண வருமானத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திப்பீங்க. தன வருமானம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். பதினெட்டாம் தேதி வரைக்கும் பணக்குறைவு இருக்காது, வருமானம் அதிகரிக்கும். தந்தை வழியில உதவிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கும். அவருடைய சொத்துலேருந்து பங்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், இது நாள் வரை படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் படிப்பில் திடீர் ஆர்வம் ஏற்படுறதுக்கு ராசிநாதன் புதன் காரணமாக இருப்பார். அதே சமயம் புதன் விரயஸ்தானத்துக்கு வரக்கூடிய நாட்களான செப்டம்பர் நாலு முதல் செப்டம்பர் இருபத்தி மூணு வரை உங்களுக்கு அனாவசியமான மன சஞ்சலம் ஏற்படும். இருக்கிற பத்து நாளில் நல்லா படிப்பீங்க, ஆனால் அந்த மீதி ஒரு செப்டம்பர் அது நாலாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பத்தொம்போது நாட்கள் உங்களுக்கு அனாவசியமான எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராத்திரியில் வெளியில் வெளியூர் போகிறதுக்கோ, ராத்திரியில் ட்ராவல் பண்ணுறதுக்கோ, ராத்திரியில் ஊர் சுற்றுறதுக்கோ வாய்ப்புகள் வரும். அதை தவறாமல் தடுப்பதற்கு முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த பெண்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அனாவசியமான சஞ்சலங்கள், ஆரோக்கியம் சார்ந்த சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், எட்டாம் இடத்திற்கு சனி பார்வை, ஆறாம் இடத்திலிருந்து ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும் அல்லது வெளியூர் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். அதற்குண்டான பணபலத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த கன்னி ராசியில பிறந்தவாளுக்கு, அதாவது குறிப்பாக கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் நல்ல பேர் எடுக்கணும், அவ்வளோதான் இப்போதைக்கு முக்கியம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய கோபத்தை குறைக்கிறதுக்கு சில பரிகாரங்களை செய்ய வேண்டும். தினமும் நீங்கள் மெடிடேட் பண்ணணும், மெடிடேஷன் செய்து வாருங்கள். அதே சமயம் அது மட்டும் இல்லாமல் குருவாக முருகனை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு குருவின் அருளால், முருகனின் அருளால் அனைத்தும் யோகமாக நடந்திட குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எனும் மாமந்திரத்தை சொல்லி வாருங்கள். அனைத்தும் வெற்றியை தரும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். பன்னெண்டு லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் என்னங்கிறத போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற் போல அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை, உடனே கேள்வி வரும், வயசு வித்தியாசம் இருக்கா அப்படின்ட்டு. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே அணியலாம். எண்பது வயசு தொண்ணூறு வயசு வயதானவர்கள் கூட இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாமல் பெட்டர்மெண்ட் அடையிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதற்குண்டான உபாயத்தை எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கல் அணியணுங்கிறத பொதுவான பலனாக சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் பலன்கள் சொல்லப்படும். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால வாழ்வு சிறக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.